துறை மற்றும் துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் முதலில் நாகப்பட்டினம் டு காங்கேசன் துறை இந்த கப்பல் போக்குவரத்தின் நீட்சியாக நேற்றைய தினம் நமது பாரத பிரதமர் ராமேஸ்வரம் டு தலைமன்னாறு சேவையும் விரைவில் துவங்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறார் இந்த ராமேஸ்வரம் டு தலைமன்னாறு சேவையை துவங்க ஆல்ரெடி தமிழ்நாடு மெரிட்டைம் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் பாரத பிரதமனுடைய உரையும் இலங்கையினுடைய பிரசிடெண்ட் அனுரா அவர்களுடைய உரையும் மிகவும் முக்கியம் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நேரத்தில் அவர்களுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்ததாக சுபம் குரூப் ஆஃப் கம்பெனி பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் முதன்மையானதாக நாங்கள் எங்களுடைய சரக்கு போக்குவரத்து நிறுவனம் ஒரு ஐநூறு லாரிகளுக்கு மேற்கொண்டு அகில இந்திய அளவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நிறுவனமாக செய்து கொண்டிருக்கிறோம் ச சேவை அது இல்லாமல் பல்வேறு துறையில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த கப்பல் போக்குவரத்து இந்தியா டு இலங்கை நாகப்பட்டினம் டு காங்கேசன் துறைக்கு ஒரு முழுமையான முதலீட்டை செய்து இந்த பேசஞ்சர் சர்வீஸையும் தொடர்ந்து வெற்றிகரமாக துறை மற்றும் வாடிக்கையாளர்கள் போகக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருடைய பேராதரவோடு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலம் தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம் இடையில் ஏற்பட்ட பருவநிலை காரணமாக நவம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நாம் நிறுத்திய சேவையை இந்த டிசம்பர் பத்தொன்போதாம் தேதி துவங்க திட்டமிட்டிருந்தோம் இருந்தபோதும் வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது அந்த வாய்ப்பை கருத்தில் கொண்டு எங்களுடைய சேவையை ஜனவரி இரண்டாம் தேதி முதல் துவங்குவதற்கான அறிவிப்பை இந்த நேரத்தில் தங்கள் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் மேலும் இந்த மூன்று மாத காலத்தில் நாங்கள் அறிந்த வரையில் சின்ன சின்ன குறைபாடுகள் பேசஞ்சர் மத்தியில் கேள்விப்பட்டோம் உங்களை மாதிரி பத்திரிகை வாயிலாகவும் நாங்கள் அறிந்தது அதற்கான முன்னேற்பாடுகளை எல்லாம் இந்த முறை எடுத்துள்ளோம் குறிப்பாக பார்த்திங்கன்னா காலையில் இங்கேருந்து போகக்கூடியவங்க விடியகாலம் ஐந்து மணிக்கெலாம் நமக்கு வந்து போர்ட்டுக்கு வந்துடுறாங்க அவங்களுக்கான உணவு ஒரு பெரிய ஒரு சிரமத்துக்கு உள்ளான விஷயமாக இருந்து இந்த சேவை ஜனவரி இரண்டாம் தேதி துவங்கும் பொழுது காலை உணவாக அவர்களுக்கு இட்லி பொங்கல் ரவா உமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு காலை உணவாகவும் மதியம் அங்கேருந்து கிளம்பி வரக்கூடியவங்களுக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி ஜீரா ரைஸ் தால் மக்கனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மதிய உணவாகவும் கொடுப்பதற்கு நாங்கள் இந்த இருக்கக்கூடிய ஃபேர்லேயே இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம் அது இல்லாமல் கட்டணத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறோம் இதுக்கு முன்னே இருவலி கட்டணமாக நாகப்பட்டினம் டூ காங்கேசன்துறை காங்கேசன்துறை டூ நாகப்பட்டினத்திற்கு ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருந்தோம் அந்த கட்டணத்தை எட்டாயிரத்து ஐநூறாக மாற்றி அமைக்கிறோம் இந்த எட்டாயிரத்து ஐநூறுரூவாய் மாற்றி அமைக்கும் பொழுது இலவச அதனுடைய அனுமதியை வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோ வருடம் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான விஷயத்தோடு இந்த கட்டணத்தை மாற்றி அமைச்சிருக்கோம் அதுக்கு மேலே யாருக்கு லக்கேஜ் வேணாலும் அப்டூ அவங்க வந்து ஒரு ஐம்பது கிலோ லக்கேஜ் அடிஷ்னலாக புக் பண்ணிக்கலாம் மொத்தமாக ஒரு நபர் அறுபது கிலோ வருடம் எடுத்துகிட்டு போகலாம் இதுவும் மறந்து சப்ஜெக்ட் எங்களுக்கு அவைலபிலிட்டி வெயிட்டை வச்சு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அதனால் லக்கேஜ் யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஆன்லைனில் முன்னமே புக் பண்ணுங்க காரணம் இங்கே நாகப்பட்டினத்துலேயோ காங்கேசன்லேயோ போர்டிங் டைத்தில் உங்களுக்கு லக்கேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும் இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசஞ்சரோட இன்கன்வீனியன்ஸாக இருந்தக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம வந்து முன்னெடுத்துருக்குறோம் ஒரு காஃபி டீல அந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் மில்கில் கொடுக்கணும்னு நாங்கள் வந்து ஒரு ஏற்பாடை செஞ்சுருக்குறோம் அது இல்லாமல் கொஞ்சம் ஹைஃபையாக ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக் ஃபுட்டாக கொடுக்கணும் அடிஷனல் நாங்கள் ஃபுட்டு கொடுக்கறது இல்லாமல் யாருக்காவது அடிஷ்னலாக தேவைப்பட்டால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடு சாப்பிட்ற மாதிரி ஒரு நாலு வெரைட்டி அதில் நம்ம வந்து இந்த முறை அறிமுகப்படுத்துகிறோம் ஃப்ளைட்டில் கொடுக்கக்கூடிய அதே வகையான ஒரு உணவு வந்து குறைந்த விலையில் நம்ம இந்த முறை இங்கே கொடுக்குறோம் நல்ல ஹைஃபையான ஒரு ஸ்நாக்ஸு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இந்த தடவை வந்து அறிமுகப்படுத்துகிறோம் அது இல்லாமல் டூட்டி ஃப்ரீ ஷாப் வந்து இந்த ஜனவரி இரண்டாம் தேதி போகும்பொழுது நிச்சயமாக ஓப்பன் ஆகிரும் அதுவும் வந்து போகக்கூடிய பயணிகளுக்கு ஒரு ஒரு விஷயமாக நாங்கள் வந்து முன்னாடி சொல்லியிருந்தோம் அதை செயல்படுத்த முடியாமல் சில சில தடங்கள் போயிட்டு இருந்தது அதை நாம் இந்த முறை நம்ம நடத்திருக்கிறோம் இந்த கட்டணத்தினுடைய குறைப்பை என்னத்துக்காக பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா இரு நாடுகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்குது நமக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் நிறைய இருக்குங்க இதெல்லாம் இரண்டு பக்கத்துலேயும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரைகள் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நமக்கு வந்து ரிங்கோன் மலையிலையோ அது வந்து ஜாஃப்னாவிலேயோ அருமையான வந்து இயற்கை எழிலோ சார்ந்த கடற்கரைகள்லாம் நிறையா இருக்குங்க நமக்கு ராமாயண டெம்பிள்ஸ் ஆன்மீக ஸ்தலங்கள் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது இவரெல்லாம் வந்து ஒரு பயணம் பண்ணணும் குறைந்த கட்டணத்தில் பயணம் பண்ணணும்னு சொல்லி அதற்கான பேக்கேஜஸ்லாம் இந்த தடவை கொஞ்சம் ஒரு வெப்சைட்டில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம் குறைந்தபட்சமாக ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இரவு மூன்று நாள் ஒரு கட்டணமாக வந்து மூன்று நாள் ஒரு பேக்கேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பேக்கேஜை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஆன்மீக ஸ்தலம் போகிறவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு பேக்கேஜ் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் ஐந்து இரவு ஆறு நாள் இதனுடைய எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெப்சைட்டில் புதிய வெப்சைட்டில் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம் இந்த புதிய வெப்சைட்டை நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம் இப்போ செயல் சுபம் டாட் காம் இந்த செயல் சுபம் டாட் காமோட அறிமுகம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி சிவகங்கை கப்பல் இன்னொரு நிறுவனம் நம்ம வந்து நம்மளுடைய இதிலே வந்து இயக்கிக்கிட்டு இருந்தது இப்போ நேரடியாக சுபமே வந்து போகுது சுபம் ஃபெரி டிவிஷன் ஆஃப் சுபம் ஃப்ரைட் கேரியர் வந்து பார்த்தினா இந்த இந்த சிவகங்கை கப்பலுடைய நிர்வாகத்தை வந்து இயக்கிறது வந்து நேரடியாக வந்து பண்ண போகிறோம் அதுக்காக புது வெப்சைட்டு நிறைய தகவல்களோட செயல் சுபம் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டை நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம் இந்த வெப்சைட்டில் நீங்கள் டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம் பேக்கேஜ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம் இது வந்து பயணிகளுக்கும் வரக்கூடிய இங்கேருந்து இரு நாட்டில் போயிட்டு வரக்கூடிய ட்ரேடர்ஸ்க்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிஷியலாக பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோம் இது இந்த நேரத்தில் பத்திரிகை பத்திரிகை வாளாக பயணிகளுக்கும் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இது வரலாம் எங்களுடைய தகவல்படி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேசஞ்சர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க நான் சொல்லி ஒரு வழியில் சொல்கிறேன் நான் நாகப்பட்டினம் டு காங்கேசனுக்கு போயிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேசஞ்சர் வந்து நமக்கு ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க ஆரம்ப காலத்தில் ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக பயணிகளோட வரதுங்கிறது இல்லாமல் தான் இருந்தது அதுக்கப்புறம் எடுத்த முன்னே ஏற்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் ஏஜென்ட்டு நிறைய ட்ரேடர்ஸோடு பேசி இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிஸ்ட்ரிக் கலெக்டர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் மீட்டிங் இதுக்கு ட்ராவல் ஏஜென்ட் மற்ற எல்லா ஒரு ஸ்டேக் ஹோல்டரோடையுமே அவர் கூப்பிட்டு இதுக்கு என்னென்ன கொண்டு போகணுங்கிறதுக்கு அரசாங்கம் எடுத்த முயற்சிகளும் இதுக்கு ஒரு காரணம் அதுக்கடுத்து பேசஞ்சரோட வரவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு இன்னைக்கு லெவலில் வந்து நான்கு நாட்கள் நம்ம வந்து கடந்த முறை இயக்கியிருக்கிறோம் இன்றைக்கி ஜனவரியில் ஆரம்பிக்கும் பொழுது வாரத்தில் ஆறு நாள் போகிறோம் புதன்கிழமையை தவிர்த்து வாரம் ஆறு நாளும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கப்பல் இயக்கப்படும் உங்களு உங்களோட சேர்ந்து நானும் நம்புகிறேன் எப்படி ஆரம்பத்தில் இயக்கும்போது சொன்னோன்னா நான் ஒரு பேசஞ்சர் இருந்தால் கூட இயக்குவோன்னு சொல்லி சொன்னோம் அதே மாதிரி ஒரு பேசஞ்சர் வச்சு ஒரு சர்வீஸ் நாங்கள் இயக்கியிருக்கோம் நிச்சயமாக ஆறு சர்வீஸும் அருமையாக போகுங்கிற நம்புறேன் நான் இருக்கு அதுக்கான முயற்சியில் அவங்களும் எடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழக அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டெர்னல்லலாம் டெவலப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய மேசி பிளானே வச்சுருக்கிறாங்க டெர்னலுக்கு ஒரு பெரிய பில்டிங்கு ப்ளஸ் அது இல்லாமல் வந்து பயணிகளோட இன்கன்வீனியன்ஸ் என்னென்ன இருக்கக்கூடிய அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கழிப்பறை வசதிகளோ மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அங்கே பக்காவாக பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட் ஆல்ரெடி அவங்கலாம் பண்ணி அப்ரூவ் ஆகிடுச்சு ஐ திங்க் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது விரைவில் அதுவும் வந்து அவங்க கட்டி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க புதுசாக இந்த பயணம் நேராக அதிகமாக இருக்கு ஒரு அதிருப்தி இருக்குது அந்த ட்ராவல் பண்ணுற ட்ரெயின் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாமிட்டு ரீசன் என்னென்னா சில நாள் வந்து ரஃப் வெதர் நமக்கு ஆரம்பிச்சிருந்தது அப்போ ஏன்னா நம்ம சர்வீஸ் ஆரம்பிக்கிற காலகட்டமே அந்த மாதிரி இருந்தது அதனால் ஒன்று ரெண்டு பயணங்களுக்கு அந்த ஒரு அசௌகரியம் இருந்தது வந்து உண்மை தான் பட் அதுக்கான இதுவும் பண்ணியிருக்கிற ஒன்று ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி அடுத்த ஃபெரியை நம்ம இயக்கும்போது ஒரு ஒரு மூணு டு மூன்றரை மணி நேரத்தில் கொண்டு போகிற மாதிரி தான் நாங்களும் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம் இரண்டாவது ஃபெரியை வந்து பார்த்துட்ருக்குறோம் அதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு

எப்படி சொன்னீங்க இந்த இந்த கட்டணம் வந்து எல்லாமே சேர்த்து வருவாங்க சார் குறைச்சிருக்கீங்களா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டணம் இருவழி கட்டணத்தில் பத்து கிலோ நம்ம வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம் அவங்களுக்கான காம்ப்ளிமெண்டரி ஃபுட் அதோட இன்க்ளூசிவாக தான் கொடுத்துருக்குறோம் எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்கு சார் எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்கு ஒரு இருபது கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து போகிறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா நம்ம சார்ஜ் பண்ணுறோம் இருபது கிலோவுக்கு இன்க்ளூசிவ் ஆஃப் டாக்ஸ் டாக்ஸும் வரியையும் சேர்த்து சொல்கிறோம் அடுத்த ஒரு இருபது கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா சார்ஜ் பண்ணுறோம் அந்த பத்து கிலோன்றது கா இது உங்கள் ஆமாம் அது கூடுதலாக ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ இப்போ ஒருத்தர் எடுத்துகிட்டு போகணுன்னா அப்போ ஒரு பத்து கிலோ அவருக்கு வந்து டிக்கெட்லேயே வந்து வந்துடுறதுனால மிச்சம் இருக்குது நாற்பது கிலோ அவர் வாங்கினாருன்னா ஒரு மூவாயிரம் ரூபா அவர் செலுத்தினா போகும் நாற்பது கிலோ அவர் எடுத்துகிட்டு போகும் ஆயிரத்தி எரநூறுபா ப்ளஸ் ஆயிரத்தி எட்நூறு கட்டணமாக தெரியுது சார் நீங்கள் இதுக்கு முன்னாடியும் ஒரு ஒரே நிமிஷம் இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு கிலோ கொடுத்தோம் இருபத்தி ஏழு கிலோவுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ணோம் அதையும் இப்போ நீங்கள் அதே ஐம்பது கிலோவுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கான கட்டணம் மாறாது இது எதுக்காக கட்டணத்தை முதல்ல குறைச்சோம் அப்படிங்கிறது என்னென்னா நார்மல் பேசஞ்சர்ஸ் சுற்றுலா பயணிகளோட போக்குவரத்து ஜாஸ்தியாகணும் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஐம்பது கிலோவுக்கான கட்டணம் வந்து அதே பதினோராத்தி ஐநூறுரூவா தான் வரும் மாற்றம் இருக்காது இதுக்கு முன்னாடியும் அவங்க என்ன செலவு பண்ணாங்களோ அதை கருத்தில் கொண்டு தான் பண்ணியிருக்கிறோம் ஒரு பெரிய ஒரு வித்தியாசங்கள்லாம் வராது